ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
எனவே இந்த ரயில்களினுடைய ஸ்டாப்பேஜ் என்பது இங்கே தேவை என்பதை ரயில்வே வாரியத்திற்கு எழுதுவது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்ப இந்த கூட்டத்தினுடைய முடிவாகவும் ரயில்வே வாரியத்திடம் கோருவது என்று முடிவு செய்திருக்கிறோம். இந்த ஏறக்குறைய ஒரு 6 ரயில்களினுடைய 12 நிறுத்தங்களுக்கு தொடர்ந்து முயற்சிப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம். அதே போல இந்த ரயில் நிலையத்தை பொறுத்தவரை மதுரை மாநகர காவல்துறை கூடுதலாக ஒத்துழைப்பு தர வேண்டியிருக்கிறது. காவல்துறை இங்கே ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு, ஓபி மாதிரியான ஒரு ஓபி, ஏன்னா இது இறங்கி போவதில் இருக்கிற சிரமங்கள், பாதுகாப்பு, பயணிகளுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதே போல ரயில் நிலையத்தில் பார்க்கிங் ஏற்பாட்டை ரயில்வே துறை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கிறது. அவற்றுக்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக அடுத்த ஒரு 20 ஆண்டுகளில், 10-20 ஆண்டுகளில் மதுரையின் இரண்டாவது ரயில் முனையம் என்பது மிக முக்கியமான பங்கை வகிக்க இருக்கிறது. அது எப்படி சென்னை இப்பொழுது 3வது 4வது ரயில் முனையத்தை நோக்கி போயிருச்சு. மற்ற இடங்களிலெல்லாம் இரண்டாவது, திருவனந்தபுரம்லாம் 2வது ரயில் நிலையம் ஆயிடுச்சு. மதுரைக்கு இரண்டாவது ரயில் முனையம் என்பது தவிர்க்க முடியாதது. இப்பொழுது மதுரை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மதுரை முக்கிய பிரதான ரயில்வே நிலையத்தில் 347 கோடி ரூபாய் செலவில் மிக விரிவான கட்டுமான பணிகள் நடந்துருக்கு. அந்த பணிகளை விரைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. அது சார்ந்த ஆய்வுக் கூட்டத்தை அடுத்த மாதம் நடத்துவது என்று தெரிவித்திருக்கிறோம். அது சார்ந்த விஷயங்களை அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவிக்கிறோம். ஆனால் அடுத்த ஒரு 10-20 ஆண்டுகளில் கூடல் நகர் ரயில் முனையம் என்பதுதான் மதுரையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்காற்ற வேண்டியிருக்கிறது. அப்படி பங்காற்றுற பொழுது இப்பொழுதிருந்தே சில பெரிய திட்டமிடல்கள் தேவை. குறிப்பாக மதுரையினுடைய செல்லூர் பகுதியில் இங்கே இருந்து செல்லூருக்கான ஒரு இணைப்பு மேம்பாலம், இணைப்பு சாலை வசதி என்பது தேவை. அப்படி உருவாக்கப்பட்டால் பாதிக்கும் மேற்பட்ட பயணிகள் மிக எளிதாக, ஏன்னா நீங்க மதுரையினுடைய வையாற்றுக்கு வடக்கே இருக்கிற பயணிகள் முழுக்க பிரதான ரயில்வே நிலையத்துக்கு போவதை விட இங்கே வருவது மிக எளிதாக இருக்கும். எனவே அதற்கான திட்டமிடல் உள்ளிட்டவைகளுக்கு நாம் தயாராக வேண்டியிருக்கிறது. எனவே மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி, ரயில்வே துறையினுடைய உயர் அதிகாரியினுடைய ஒரு கூட்டு கூட்டமும் விரைவாக ஏற்பாடு செய்ய, ஒரு மதுரையினுடைய எம்பி என்ற முறையிலே அதற்கும் விரைவாக ஏற்பாடு செய்ய முயற்சிக்கிறேன் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, அதாவது ஏற்கனவேவும் அறிவிக்கப்பட்டதை ஒட்டிய பல வேலைகள் நடந்திருக்கு, அவ்வளவுதான். ஆனா அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போகணும். அடுத்த கட்டத்தில் ரெண்டு விஷயம். ஒன்னு, இப்ப இருக்கிற நிலையில செய்ய வேண்டிய அடிப்படை வசதி. இன்னொன்னு, அடுத்த கட்டத்துக்கான தயாரிப்பு. குட்ஸ் நிலையம் உள்பட இப்ப நம்முடைய சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜெகதீசன் அவர்கள் இப்பொழுது நம்முடைய ரயில்வே நுகர்வோர் கவுன்சில் அதற்கான பொறுப்புலையும் வந்து அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இந்த நேரத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டாவது ரயில் முனையத்தை ரயில் முனையமாக ஆக்குவதுன்றது முழு ப்ரொபோசல், முழு திட்டமிடல். அது ஒரு பெரிய தொகை வேணும். கண்டிப்பா அதை நோக்கி நம்ம நகரணும். எனவே இப்போ வந்து அவங்க ரயில்வே போர்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெயின் ஸ்டேஷன்ல ஒரு மேஜர் ஒர்க் நடந்துருக்கு. 347 கோடி ரூபாய் செலவுல மதுரை ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பணி முடிஞ்ச பிறகு அடுத்த ப்ரொபோசலை கொடுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. எனவே மேஜரா இதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் வேணும். மாஸ்டர் பிளானுக்கான தயாரிப்பில் தொடர்ந்து நாம ஈடுபடுவோம். ஆனா அதே நேரத்தில் அது வரைக்கும் கூடல் நகர் ரயில் நிலையத்தில் ஒண்ணுமே இருக்க அப்படியே கிடக்கும் அப்படின்றது இல்லாம இப்ப நான் சொன்னதுபடி 2 சர்வீஸ் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை, மாநகராட்சி, ரயில்வே துறை இணைந்து நடத்துகிற விஷயங்கள். அதே போல குட்ஸுக்கான பைபாஸ் தேவை. அந்த ப்ரொபோசலும் மிக விரிவாக திட்டமிடப்பட்டு ஒரு முழு ப்ரொபோசலே மதுரை இது ரயில்வே வாரியத்துக்கு நான் இப்போ வழங்கியிருக்கிறேன். அது வந்து நம்ம சோழவந்தான்ல இருந்து செக்கானூரணி வழியாக இதுல திருமங்கலத்தை தாண்டி போய் இணையும். அது வந்து 28 கிலோமீட்டர் வந்து அது ஒன்று வந்து எல்லா குட்ஸ் வண்டியும் பைபாஸ்ல போயிடும். மதுரை ஜங்ஷனுக்குள்ள வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி வராத பொழுது ஒரு மிகப்பெரிய நேர நெருக்கடி, ரயில்வே நெருக்கடி என்பது குறையும். அது நம்மளுக்கு இன்னும் பல ரயில்களை இயக்க உதவும். எனவே மிக நிரந்தரமான ஒரு தீர்வு குட்ஸ் வண்டிக்கான ஒரு பைபாஸ் என்பதும், அப்படி இணைக்கப்படுகிற அந்த பைபாஸ் உருவாக்குற பொழுது குட்ஸ் வண்டிக்காக 28 கிலோமீட்டர் குறையும் என்பது மிக முக்கியமானது. வருகிற காலங்களில், ஏன்னா தூத்துக்குடி துறைமுகத்தினுடைய வளர்ச்சி என்பது மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி போகிற பொழுது நிச்சயம் கோயம்புத்தூர், திருப்பூர் அல்லது இந்த பகுதியிலிருந்து வர்ற சரக்கு ரயில்கள் எதுக்குமே இப்படி ஒரு பைபாஸ் என்பது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். எனவே மதுரை ரயில்வே திட்டங்களை பொறுத்தவரை வளர்ச்சிக்கு இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள் தேவை. ஒன்று, கூடல் நகரை இரண்டாவது ரயில் முனையமாக மாற்றுவது. இரண்டு, சரக்கு வண்டிகளுக்கான ஒரு பைபாஸ் வந்து உருவாக்கப்படுவது. இது ரெண்டுக்குமான திட்டமிடல்களும் வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த டிசம்பருக்குள்ள இந்த பணி முடிஞ்சிச்சுன்னா எந்தெந்த வண்டி நிறுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு சார்?
இல்ல, கண்டிப்பா அதாவது வண்டியை நிறுத்துறதுக்கான முடிவை வந்து போர்டு தான் எடுக்கணும். போர்டு எடுப்பதற்கான வேலையை நம்ம வந்து இப்பவே தொடங்குறோம். போன கூட்டத்தில் நம்ம முடிவு பண்ணிருக்கிறோம். இப்பவே நாளைக்கே வந்து இந்த ப்ரொபோசல்ஸை நம்ம அனுப்பிடுவோம். ஆனால் அப்படி அவங்க அனுமதி கொடுக்கறதுக்குள்ள நாம இந்த கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டியிருக்கு. எனவே தான் அந்த கட்டமைப்பு 3 மாசமோ 6 மாசமோ ஆகலாம். ஆனா இந்த கட்டமைப்பை டிசம்பருக்குள்ள நம்ம நிவர்த்தி செய்யணும் என்ற அடிப்படையில் இந்த திட்டமிடல் என்பது செய்யப்பட்டிருக்கு.
இது மெட்ரோ ரயில் பற்றி ஏதாவது சொல்லுங்க சார்.
சார், அது மெட்ரோ ரயில் அது லிங்க் பண்ற மாதிரி போடுறோம். பட் 20 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இது மெயினான ஸ்டேஷன் வந்து இப்போ அதுக்கு ப்ரொபோசல்.
இல்ல, மெட்ரோ ரயில் வந்து மதுரை மெயின் ஸ்டேஷனை தான் லிங்க் பண்ணும். நமக்கு வந்து மெட்ரோ ரயில் என்பது மிக மிக அடிப்படையான ஒரு பெரும் கனவு. அதற்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒப்புதல் வழங்கி தனது பங்கை வழங்குவதற்கும் தயாராக இருந்து அனுப்பியிருக்கு. அதுக்கு ஒன்றிய அரசு தான் இப்ப அனுமதி கொடுக்கணும். ஒன்றிய அரசு கொடுக்கிற பொழுது அது வந்து மதுரையினுடைய தெற்கு வடக்கு இணைப்புல போய் சேருது. இது வந்து மெட்ரோ ரயிலுடைய பர்பஸே வேற. அது வந்து உள்ளூர் பயணிகள் நகர்வுகளை மேம்படுத்துவது.
இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்திய முழுக்க பயணப்படுகிற வழித்தடத்தை மேம்படுத்துவது. இது ரெண்டும் முக்கியம். ஒரு நகரத்தினுடைய வளர்ச்சியில் உள்கட்டுமானம் மிக முக்கியமானது. அதில் ரயில்வே திட்டங்களும் மெட்ரோ ரயில் திட்டங்களும் மிக மிக முக்கியமான பங்களிப்பை செலுத்தும். அந்த வகையில நாம இன்னைக்கு தேவைக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்கான தயாரிப்புலையும் நாம இருக்கணும். பல நகரங்கள் நம்மை விட முன்னோக்கி இருக்கு, நாம இன்னும் வேகமாக முன்னேற வேண்டியிருக்கு.
இப்போ 347 கோடி ரூபாய்க்கு எங்க பணிகள் நடக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா? அங்க பயணிகள் தினமும் சிரமப்படுறாங்க. அதை விரைவுபடுத்துறதுக்கு நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கை?
ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க ஊடக நண்பர்கள் வந்து இதெல்லாம் எழுதுறீங்க, அதை பத்திலாம் எழுதவே மாட்டீங்க. அதாவது மதுரையில் ஆக்கப்பூர்வமான சிரமங்களை சரி செய்ய ஊடகங்களும் கூடுதலாக குரல் கொடுக்கணும். ஏன்னா பெரும்பாலான சண்டையை நான் மட்டுமே நடத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இங்க இருக்கிறாங்க அதிகாரிகள் பூரா. இந்த 3 மாசத்துல மட்டும் ஒரு 4 தடவை வந்து உங்களை கூப்பிட்டு இது, அதாவது 347 கோடி ரூபாய் செலவுல கட்டமைப்பை மேம்படுத்துகிற பணி நடக்குது, நல்லது. ஆனா அதுக்காக மக்கள் படுகிற கஷ்டம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கொடுமையா இருக்கு மழைக்காலத்துல. எனவே அது வந்து பார்த்துக்கோ. எனவே மழைக்காலங்கள்ல அந்த வசதியை மேம்படுத்த வேண்டும் என்று கடந்த ஒரு 2-3 மாதத்துல 3 முறை ரயில்வே அதிகாரிகிட்ட பேசியிருக்கிறேன். இப்ப நம்ம பேசி சொன்ன பிறகுதான் பார்சல் சர்வீஸ், பார்சல் ஆபீஸ்ல இருந்து, அதாவது மதுரை ரயில் நிலையத்தினுடைய வடக்கு முனையிலே இருந்து பயணிகள் வெளிவருவதற்கான சிமெண்ட் சாலை என்பது போடப்படணும் அப்படின்றத சொன்னதன் அடிப்படையில் இப்ப சிமெண்ட் சாலை போடுகிற பணி கடந்த 10 நாளாக நடந்துருக்கு. ஒரு பகுதி போட்டுட்டாங்க, இன்னொரு பகுதி. ஏன்னா நேற்றைக்கு காலையில கூட நான் பாண்டியன்ல வந்தேன். காலையில வந்து பார்த்துட்டு உடனே நான் போற பொழுது, கடந்த வாரம் போனேன், போற பொழுது பாதி போடப்பட்டிருந்தது. நேற்றைக்கு வந்து இறங்கின பொழுது இன்னொரு 50% அதிகமாகிருக்கு. மிக விரைவாக எப்போ சார் முடிப்பீங்க அந்த வேலைகளை?
அது கன்ஸ்ட்ரக்ஷனோட சார் ஒரு வாட்டி கேட்டு சொல்லுங்க.
கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. என்னங்க, 1 வீக்ல, ஒரு வாரத்துக்குள் ரயில்வே அதிகாரி சொல்றாங்க, ஒரு வாரத்துக்குள் வெளியில் வருவதற்கான முழுமையான சிமெண்ட் சாலை என்பது போடப்படும்.
1 வீக்.
பயணிகளுடைய சிரமத்தை குறைப்பதற்கு தற்காலிகமான நடவடிக்கைகளில் இன்னும் கூடுதலாக ரயில்வே நிர்வாகம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை தெரிவித்துள்ளேன். போதுமா? நன்றி நண்பர்களே, வணக்கம்.
ரயில்வே சார் நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் ah
We can go right sir.
Thank you. இருங்க, இந்த வந்துடும். இவங்க வந்திருக்காங்க, சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு விஷயம் பேச வேண்டியது இருங்க. நாங்கள் இந்த ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு வரோம். இல்லை இருக்குது எலெக்ஷன் பாலா, நீ வந்துரு, பாலா நீ வந்துரு. அண்ணா நீங்கள் வேணாம்னே, அவங்க எஸ்ஐஆர்னு கேட்டுருக்காங்கண்ணே. பாலா வாங்க. கணேசன் கணேசன்.
அல்ல.
நேற்றைய தினம் இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் இந்தியாவின் 12 மாவட்டங்களில் 12 மாநிலங்களில் உடனடியாக பணிகள் துவக்கப்படும் என்பது தெரிவித்திருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான தேர்தல் முறையினுடைய மிக அடிப்படையானது வாக்காளர்கள் இணைப்பு சேர்ப்பு என்ற அந்த பட்டியல் என்பது தேர்தல் ஜனநாயக முறையின் இதயம் போன்றது. அது முழுமையாக வெளிப்படையாகவும் ஜனநாயக தன்மையோடும் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த முயற்சி என்பது இந்திய செயல். இதை நாடாளுமன்றத்தில் மிக கடுமையாக தெரிவித்து விட்டோம். இந்த நாட்டில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் எல்லாரும் சொல்லிருச்சு. ஆனாலும் நாங்கள் எழுப்பிய எந்த ஒரு கேள்விக்கும் முறையான பதிலளிக்காத தேர்தல் ஆணையம் தனது பணியை முழு வேகத்தோடு செய்து கொண்டிருக்கிறது. இது ஜனநாயகத்துக்கு மிக பெரும் ஆபத்தை விளைவிக்கின்ற ஒன்று. இதற்கு எதிராக தமிழ்நாடு மிக கடுமையான தனது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. நேற்றைய தினம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலான கூட்டம், அடுத்த வாரம் அனைத்து கட்சிகளினுடைய கூட்டமும் அனைத்து கட்சி கூட்டமும் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மிக வலிமையாக தனது எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும், மக்களும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இதன் மூலமா அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் இதெல்லாம் இது அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா
அதுதான், அதாவது இப்ப பீகார்ல 3 லட்சம் இஸ்லாமியர்களின் வாக்கு நீக்கப்பட்டிருக்கு. அதோடு இப்ப தேர்தல் நடக்குது. அது எவ்வளவு பெரிய விளைவை உருவாக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் கண்கூடா தெரியுது. பல லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக 3 லட்சம் இஸ்லாமிய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. அதாவது செல்வாக்கு இருக்கிற தொகுதிகள், சில கட்சிகளுக்கு செல்வாக்கு இருக்கிற இடங்கள் அப்படின்றத தாண்டி குறிப்பிட்ட சமூகத்தின் குறிப்பிட்ட பகுதியின் வாக்குகளை நீக்குவது, ஒரு சில எண்களில் பல நூறு வாக்குகளை சேர்ப்பது என்பதை திட்டமிட்டு செய்கிற பொழுது அதை தடுப்பதை போல தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை இருக்க வேண்டும். எஸ்ஐஆரின் நடவடிக்கை அப்படி இருப்பதாக இந்தியாவில் இதுவரை எந்த மாநிலத்திலும் முன்னுதாரணம் இல்லை. மாறாக அது போன்ற முறைகேடுக்கு தான் எஸ்ஐஆர் வழிவகுத்திருக்கிறது என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது.
இதனுடைய அடிப்படை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனா, தேர்தல் ஆணையத்தை யார் தேர்தல் ஆணையரை, தலைமை தேர்தல் ஆணையரை தீர்மானிப்பதில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை ரத்து செய்துவிட்டு தங்களுடைய ஒரு பிரதிநிதி இருக்க வேண்டும் என்று இந்த நாட்டின் பிரதமர் ஆளுங்கட்சி நாடாளுமன்றத்திலே வந்து சட்டத்தை நிறைவேற்றுகிறது. அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை தங்களது கைபொம்மையாக பயன்படுத்துவதற்கான எல்லா வாய்ப்பையும் இவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே இது ஜனநாயகத்துக்கு மிக ஆபத்தான ஒன்று.
இப்ப எஸ்ஐஆருக்கு
சார், அது போக அந்த வடமாநில நபர்களோடெல்லாம் அதிகமா சேர்த்து ஒரு இது பண்ண தமிழகத்துல சேர்த்து வாக்குகளை பெருக்கிறதுக்காக எடுக்கிற நடவடிக்கை.
இல்ல, அதான் எல்லா வகை அவர்களது அரசியல் நலனுக்கு எதுவெல்லாம் வாய்ப்போ அந்த அனைத்து வாய்ப்பையும் அவர்கள் முயற்சிப்பார்கள். அதை நாம் சந்திப்போம், எதிர்ப்போம். ஆனால் அதற்கு தேர்தல் ஆணையம் ஒரு களமாக இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற ஆபத்து.
அரசியல் கட்சிகள் விழிப்போட இருந்தா இதை சரி பண்ண முடியாதா?
பட் ஆனா ஏடிஎம்கே இல்ல, ஏடிஎம்கே வரவேற்கிறாங்க. ஏடிஎம்கே பிஜேபி தான்.
அதாங்க, தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையை பாஜக வரவேற்கிறது, பாஜகவின் நடவடிக்கையை அதிமுக வரவேற்கிறது. இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கு. தேர்தல் ஆணையத்தின் தலைமை ஆணையரை தீர்மானிக்கிற குழுவில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இருக்கக்கூடாது என்று பாஜக சொன்னதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. பாஜகவின் செயலை அதிமுக ஆதரிப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அதிமுகக்கு இருக்கிற நோக்கம் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற நோக்கம் என்பதும் நேருக்கு எதிரான. நாம் எந்த கட்சிக்குமான கோரிக்கை வைக்கல, ஜனநாயகத்துக்கான கோரிக்கை வைக்கிறோம். அதிமுக இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு வேற ஒரு கட்சி இருக்கும், அல்லது அந்த கட்சி இல்லாம போகும், அதெல்லாம் பிரச்சனை. ஆனால் ஜனநாயகத்தின் அடிப்படையான தேர்தல் முறை காப்பாற்றப்பட வேண்டும். தேர்தல் முறையினுடைய அடி உண்மையான வாக்காளர் சேர்ப்பு நீர்ப்பு என்ற ஜனநாயக நடவடிக்கையில் சிதைவு ஏற்படக்கூடாது. அந்த சிதைவை இன்றைக்கு தேர்தல் ஆணையமே செய்கிறது. இன்றைக்கு ஒரு கேட்பதை போல கட்சிகள் விழிப்போடு இருந்து தடுக்கக்கூடாதா என்று கேட்கிறீங்க. கட்சிகள் விழிப்போடு இருந்து தடுப்போம், அது எங்கள் கடமை. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் கடமை என்ன? ஓட்டைகளை உருவாக்குவதல்ல, ஓட்டையை அடைப்பதுதான் தேர்தல் ஆணையத்தின் பணியாக இருக்கணும். பெருச்சாளிகள் நுழைகிற ஓட்டையை உருவாக்குவதை தேர்தல் ஆணையம் இன்றைக்கு கடைபிடிக்கிறது. எனவே தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு சார்ந்த எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
எஸ்ஐஆருக்கு எதிராக நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறீங்க?
எங்களது கட்சி, எங்களது இந்த இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இதற்கான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. சர்வகட்சி கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் SIR நிறுத்தப்பட வேண்டும், இந்தியாவில் SIR கைவிடப்பட வேண்டும், தேர்தல் ஆணையம் ஜனநாயக வழிக்கு திரும்ப வேண்டும்.
சார், இது தேர்தல் இன்னும் ஃபியூ மந்த்ஸ் தான் இருக்கு, பருவகால மாற்றம் இருக்கு. இப்போ இந்த எஸ்ஐஆர் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு, எவ்வளவு சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஜனநாயக விரோத நடவடிக்கை, அதாவது தேர்தலுக்கு முன்னால் தங்களுக்கு தேவையான எல்லா வேலையும் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருப்பதனால் தான் ஒரு பருவகாலத்தை சந்திக்கிற தமிழ்நாடு போன்ற இடத்துல அடுத்த 2 மாதம் என்ன மாதிரியான சவால்கள், இயற்கை சவால்கள் வரும்னே தெரியாது. அதை எதிர்கொள்ள நிர்வாகம் தயாராக வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு திசை திருப்பலையும் அவர்கள் செய்கிறார்கள். நன்றி.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.